வீட்லேயே காய்ச்சது முருங்கைக்கீரை. இது எப்படி சாம்பார் வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரை சாம்பார் ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். பதார்த்தமே வேணாம், இதையே ஊற்றி அப்படியே சாப்பிட்றலாம். துவரம் பருப்பு எடுத்து இதை மாதிரி தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும். அப்போ தான் பருப்பு நல்லா வேகும். நல்லா இதை மாதிரி கழுவிக்கோங்க, கையை வச்சு நல்லா கழுவிட்டு தண்ணியை இருத்துருங்க. பாருங்க, நல்லா கழுவியாச்சு. தண்ணியை இருத்துட்டு குக்கரில் எடுத்து போட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் ஊறிச்சு. ஊற வச்சுன்னு வச்சு டக்குன்னு வெந்துடும். குக்கரில் எடுத்து போட்டு அதுக்கு தண்ணி ஊற்றிருங்க. ரொம்பவும் தண்ணி ஊற்றாதீங்க, கம்மியாகவும் ஊற்றாதீங்க, தீஞ்சு. ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, அதை இதை மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பெருசு பெருசாக கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு அந்த பருப்புலேயே போட்டு வேக வச்சுருங்க. அவ்வளோதான். ரெண்டு விசில் விட்டால் போதும், பருப்பு நல்லா வெந்துடும். இப்போ கொஞ்சம் புளி எடுத்து ஊற வச்சுருங்க. புளியை போட்டு அதில் தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் ஊறட்டும். அப்படியே ஊறின பிறகு இதை மாரி எடுத்து நல்லா கரைச்சிருங்க. இது மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதில் திப்பிலாம் இருக்கும், அதை வெடிக்கட்டிக்கலாம். பாருங்க, திப்பி இருக்குது. இப்போ எடுத்து வெடிக்கட்டி வச்சு இதை மாதிரி வெடிக்கட்டிக்கோங்க. எவ்வளோ திப்பி பார்த்தீங்களா? அப்படியே கரைச்சி ஊற்றக்கூடாது, இது மாதிரி வெடிக்கட்டி தான் ஊற்றணும். வெடிக்கட்டி ஊற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கீரையை உருவிடலாம். கீரையை உருவிட்டு அதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசிடுங்க. முதல்ல அலசாமல் தான் போடுவோம். இப்போ ஏன்னா ஒரே மண், அதனால் அலசிட்டு இதை மாதிரி வெடிக்கட்டி வச்சுங்க தண்ணி இல்லாமல். இதுக்கு தேவையான பொருட்கள் மிளகாய்த்தூள், மஞ்சாத்தூள், கடுகு, உப்பு, பூண்டு. பூண்டு இது மாதிரி இடித்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டுருங்க. இப்போது பூண்டு போடணும். ஆனால் நான் பூண்டு போட மறந்துட்டேன். அதனால் என்ன பண்ணுங்க, முருங்கைக்கீரை போட்டு நல்லா வதக்கிட்டு தண்ணி ஊற்றுறீங்க தேவையான அளவு. மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலக்கிட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போது புளி தண்ணி எடுத்து அதில் ஊற்றிடலாம். புளி தண்ணி அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கலக்கிட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. அது கொதிக்கட்டும். பூண்டு போட்ட மறந்துட்டோம்ல, அதனால் ஒரு சின்ன கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி அந்த பூண்டை நல்லா வதக்கிடுங்க.
நல்லா வதங்கட்டும் பூண்டு. வதங்கின பிறகு இந்த பாருங்கள் வதங்கிடுச்சு. இது மாதிரி வதங்கணும். இப்போ பருப்பு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்க, பருப்பு வெந்துருச்சு. ரெண்டே விசில் தான். நான் சொன்ன மாதிரியே செய்யுங்க, பருப்பு வெந்துடும். அப்படியே அந்த கடையிலே கடைஞ்ச மத்துலாம் வேணாம். இப்படி கடைஞ்சிட்டு பாருங்கள் பருப்பு எப்படி வெந்துருச்சு. நான் சொன்ன மாதிரியே கரெக்டாக தண்ணி வைங்க, பருப்பு வெந்துடும். இப்போ பாருங்கள் தட்டை திறந்துட்டு நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம பருப்பு எடுத்து அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலரிட்டு இப்போ நம்ம தாளிச்சு வச்சோம் பார்த்தீங்களா பூண்டு, அதை எடுத்து அதில் சேர்த்துருங்க. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். கொதிக்குது பாருங்கள், தண்ணியாக இருக்கும். இப்போ இறக்கக்கூடாது. உங்களுக்கு எப்படி இறக்கணுன்றதை காமிக்கிறேன். எப்படி கொதிக்குது பாருங்கள். இப்போவும் தண்ணியாக இருக்குது. நல்லா கலரி விட்டுருங்க. கலரி விட்டு பாருங்கள், தண்ணியாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் இறக்கக்கூடாது, இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும். திருப்பி தட்டு போட்டு மூடிட்டு நல்லா கொ சீக்கிரம் தட்டு போட்டிங்கன்னா நல்லா கொதிச்சிரும். பாருங்க நல்லா கொதிக்குது. இப்போவும் தண்ணியாக இருக்குது. காலேஜுக்கு மணி ஆயிடுச்சு மணி ஆயிடுச்சுன்னு திறந்து திறந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. அவ்வளோதான், கொதிச்சிருச்சு. இப்போ இறக்கிடலாம். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. சாம்பார் உண்மையிலே கீரை சாம்பார் ரொம்ப நல்லது உடம்புக்கு. வாரத்தில் நாலு வாட்டி வச்சு சாப்பிடுங்க இந்த சாம்பாரை. ஒரு அப்பளம் மட்டும் வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், சூப்பராக இருக்குது இது சாப்பிட்றதுக்கு. அப்பளம், கீரை சாம்பார், முருங்கீரை சாம்பார், இது ரெண்டு மட்டும் சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான், சாம்பார் ரெடி ஆயிடுச்சு.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.